பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் புது வருஷ வாழ்த்துக்கள். இந்த புது வருஷத்தில் தானே முதலாவது ஜெபிக்கலாமாங்க நிகழ்ச்சி. ரெண்டு நாள் கடந்துட்டோம், மூன்றாவது நாள் வந்துட்டோம்ல. ஆனாலும் இப்போ தானே உங்களை நான் பார்க்குறேன் இல்லை, அதனால் உங்களுக்கு புது வருட வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? புது வருஷம் எப்படி இருக்குது? உலகம் முழுதிருந்து பார்க்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும், எல்லா தேசத்திலேருந்து பார்க்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும், எல்லா மாநிலத்திலேருந்து பார்க்கிறவங்களுக்கும், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஆங்கிலம் மொழிகளிலேயும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் புது வருஷ வாழ்த்துக்கள். இந்த வருஷம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமும் நன்மையும் உண்டாகிற வருஷமாக இருக்கும்படி உங்களை வாழ்த்துகிறேன். ஆனால் இந்த வருஷம் தெய்வ பிள்ளைகளுக்கு ரொம்ப கடினமான வருஷமாக இருக்கும். பாடுகள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள். என்ன கடைசி காலத்தில் வந்துட்டோம். இது வந்து தீமை நிறைந்த காலம், அதுதான் இருக்கும். அதுக்கு மத்தியில் தேவனுடைய பாதுகாப்பு, தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு துணையாக இருந்து நடத்தும். அதைத்தான் நீங்கள் அறிந்து கொள்ளணும். அதனால் இனி வருகிற கடைசி காலம் இப்படி தான் இருக்கும். சரி, இந்த நாளில் முக்கியமான சில காரியங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். சரி, இந்த நாளில் நிறைய பேர் அற்புதத்திற்காய் காத்திருக்கிறீங்க. இயேசுவின் நாமத்தில் நீங்கள் கேட்கணும், விசுவாசத்தோடு கேட்கணும். கேட்கிற காரியத்தில் அற்புதத்தை செய்ய இயேசு ஆயத்தமாக இருக்கிறார். உங்கள் பக்கத்தில், உங்கள் வீட்டில் அல்லது ஆஸ்பத்திரியில் நீங்கள் எங்கே உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்களோ உங்கள் பக்கத்தில் தான் இயேசு இருக்கிறார். நீங்கள் கூப்பிடுவீங்க, அற்புதம் செய்யணும்னு காத்திருக்கிறார். இயேசுவேன்னு கூப்பிட்டீங்கன்னா உடனே அவர் இங்கே தான் இருக்கிறேன், என்ன வேணும் மகனே மகளேன்னு கேட்டு அற்புதம் செய்வார். சரியா? இந்த அற்புதத்தை எப்படி பெற்றுக்கொள்வது? ஏற்கனவே இந்த மாதிரி அற்புதம் பெற்றுக்கொண்டவங்க அவங்களுடைய அனுபவத்தை எழுதியிருக்கிறாங்க. அதில் சில சாட்சிகளை நான் வாசிக்கிறேன். ஒரு ஐந்து சாட்சிகளை நான் வந்து வாசித்த பிறகு ரெண்டு பேர் வீடியோவிலேயே தோன்றி சொல்லியிருக்கிறாங்க. அதை பார்த்த பிறகு உங்களுக்கு ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் இயேசுவிடத்தில் கேட்பதற்கான நேரம் தரப்படும். அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள பலத்த அற்புதம் நடக்க போகிறது. நீங்கள் சுகமாக போகிறீங்க, விடுதலை பெற்றுக்கொள்ள போகிறீங்க, தேவையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. இந்த வருஷத்துக்கு என்னென்ன கேட்கணுமோ இயேசுவின் நாமத்தினால கேட்க போகிறீங்க. இந்த வருஷத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. சரியா? சரி, இந்த சாட்சிகளை முதலாவது கேளுங்க. சகோதரி ஜெனிஃபர், தூத்துக்குடியை சார்ந்த சகோதரி ஜெனிஃபர், அவங்க ஒரு அனுபவத்தை எழுதியிருக்கிறாங்க. எனக்கு ரெண்டு மகன்கள் உள்ளார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடம் என்னுடைய மூத்த மகன் வயிற்றில் இருக்கும்போது எனக்கு அதிகமான உயர் இரத்த அழுத்தம் ஏற்பட்டது. கர்ப்ப காலம் முழுவதும் பிரஷர் குறையாமல் அதிகமாகவே இருந்து வந்தது. இப்படி இருந்தால் தாய்க்கும் குழந்தைக்கும் ஆபத்து என்று மருத்துவர்கள் கூறினர். ஆனாலும் என்னுடைய மகன் பிறக்கும் வரைக்கும் பிரஷர் எனக்கு குறையாமல் இருந்தது. அதனால் என்னுடைய மகன் பிறக்கும்போது அவனுடைய உடல் எடை வெறும் ஐநூற்றி ஐம்பது கிராம் இருந்தது. தொடர்ச்சியாக மூன்று மாதங்கள் ஒரு சிகிச்சை பிரிவில் அனுமதித்து சிகிச்சை கொடுத்து வந்தார்கள். என் மகனுடைய நுரையீரல் பலவீனமாக இருந்தது. குழந்தை பிறந்து நுரையீரல் பலவீனமாக இருந்த மூன்று மாதம் அந்த மாதிரி குழந்தைகளை ஒரு மாதிரி சிகிச்சையில் வைப்பாங்கல்ல, அதில் வச்சுருந்தாங்க. அதனால் அதிகமான மூச்சு திணறலும் இருந்து வந்தது. மருத்துவர்களும் எந்த நம்பிக்கையான வார்த்தைகளும் சொல்லவில்லை. நாங்கள் தினமும் ஆண்டவர் மேல், இயேசுவின் மேல் நம்பிக்கை வைத்து ஜெபித்து கொண்டு வந்தோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடம் டிசம்பர் மாதத்தில் ஒரு நாள் ஜெபிக்கலாமாங்க நிகழ்ச்சியை நான் பார்த்து கொண்டிருந்தேன். ஜெப நேரத்தில் நீங்கள் ஒரு தாய் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற தன் குழந்தையின் நுரையீரலுக்காக ஜெபம் செய்கிறீர்கள். இயேசு அந்த குழந்தையை பார்க்கிறார், இப்பொழுது பூரண சுகத்தை கட்டளையிடுகிறார் என்று சொல்லி ஜெபம் செய்தீர்கள். அந்த நாளிலிருந்து என் மகனின் உடலில் மாற்றம் ஏற்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக உடல் எடை அளவு அதிகரித்து சில நாட்களுக்குள் வீட்டிற்கு வந்தோம். இப்பொழுது என்னுடைய மகனுக்கு ஐந்து வயதாகிறது. நல்ல சுகத்தோடும் சுறுசுறுப்போடும் இருக்கிறான். ஜெபத்தை கேட்டு என் மகனுக்கு அற்புத சுகம் தந்த இயேசுவுக்கே கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் ஏறெடுக்கிறேன். பாருங்க, இவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை? ஆண்டவர் செய்த ஒரு பெரிய அற்புதம். ஒரு குழந்தை கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே பாதிப்புக்கு உள்ளாகிவிட்டது. நுரையீரல் பாதிக்கப்பட்டு மூணு மாதம் ஆஸ்பத்திரியில் அது ஒரு சிறு பிள்ளைகளை கேர் பண்ணக்கூடிய அந்த எல்லைக்குள்ளே வச்சுருக்கிறாங்க. அப்போ டாக்டர்ஸ் வந்து உறுதியாக சொல்ல முடியல குழந்தை பிள்ளைக்கு ஒன்று. ஒரு தாய் எவ்வளோ பெரிய பாரம் இல்லை அது தாய்க்கு. அவங்க எவ்வளோ உடைந்த உள்ளத்தோடு அழுது ஜெபிச்சிருப்பாங்க. ஆண்டவர் அந்த கண்ணீரின் ஜெபத்தை கண்டு ஆஸ்பத்திரியில் நுரையீரல் பாதிக்கப்பட்ட குழந்தை வைத்து கொண்டு ஜெபிக்கிற தாயினுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். சொல்லி ஆண்டவர் ஜெபிக்கிறார், அந்த ஜெபிக்க வைக்கிறார். அதே நேரத்தில் ஆண்டவர் தொட்டு குழந்தைக்கு அற்புத சுகம். நீங்கள் இருக்கிற சூழ்நிலை அவருக்கு தெரியும், பிரச்சனை அவருக்கு தெரியும். உங்கள் குழந்தைக்காக கூட நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இயேசு அற்புதம் செய்வார். ரெண்டாவது சகோதரி மனோகரி, சென்னை சென்னை சார்ந்த ஒரு சகோதரி. என்னுடைய சகோதரிக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் பிப்ரவரி மாதத்தில் அதிகமான வயிற்று வலி ஏற்பட்டது. இதனால் மருத்துவமனைக்கு சென்றோம். பரிசோதித்த மருத்துவர் கர்ப்பப்பையின் டியூபில் மூன்று நீர்க்கட்டிகள் இருக்கிறது, தொடர்ச்சியாக மாத்திரை சாப்பிடுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். என்னுடைய சகோதரியும் தொடர்ச்சியாக மாத்திரை சாப்பிட்டு கொண்டு வந்தாள். ஆனால் மறுபடியும் கடந்த நவம்பர் மாதம் அதிகமான வயிற்று வலி ஏற்பட்டது. மருத்துவமனைக்கு சென்றோம். பரிசோதித்த மருத்துவர் நீர்க்கட்டி இரத்த கட்டியாக மாறிவிட்டது, இதை உடனே லேசர் முறையில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், இதற்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவாகும் என்று கூறினர். இப்படிப்பட்ட இந்த நிலையில் நாலுமாவடியில் உள்ள இருபத்தி நாலு மணி நேர ஜெப மையத்திற்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு ஜெபிக்க கேட்டுக்கொண்டேன். ஒரு சகோதரி மிகுந்த பாரத்தோடு ஜெபம் செய்தார்கள். ஜெபித்துவிட்டு தொடர்ந்து எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணுங்கள், அறுவை சிகிச்சை இல்லாமலேயே ஆண்டவர் சுகம் தருவார் என்று கூறினார்கள். நாங்களும் என் சகோதரியின் வயிற்றில் எண்ணெய் பூசி ஜெபம் செய்தோம். ஜெபித்த அன்றைக்கே வயிற்று வலி நின்றுவிட்டது. என் சகோதரி நன்றாக நடக்க ஆரம்பித்தாள், நன்றாக சாப்பிட்டாள். மறுநாளே ஸ்கேன் எடுத்து பார்த்தோம். மிகுந்த ஆச்சரியம், இப்பொழுது கட்டி இல்லை என்று ரிப்போர்ட் வந்தது. மூணு கட்டி இருந்தது. ரெண்டு முறை எடுக்கும்போது கட்டி இருந்தது உறுதி பண்ணப்பட்டது. எண்ணெய் பூசி ஜெபிச்ச பிறகு பார்த்தா கட்டி இல்லை. அதை தான் ஜெபத்துக்காக ஒரு பதில், ஒரு அற்புதம். ஜெபத்துக்கு ஒரு வல்லமை உண்டு. ஏன்னா ஜெபத்தை கேட்கிற இயேசு வல்லமையுள்ள ஆண்டவர். நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபித்தா பாருங்க, தினமும் வேலைக்கு என்னுடைய சகோதரி செல்லுகிறாள். ஜெபத்தை கேட்டு அறுவை சிகிச்சை இல்லாமல் இலவசமாய் அற்புத சுகம் தந்த இயேசுவுக்கு மகிமை செலுத்துகிறேன். மனோகரி என்கிற சகோதரி சென்னை, உங்களுக்கு அற்புதம் செய்வார். நீங்களும் அப்படின்னா எண்ணெய் பூசி ஜெபிக்கலாம். அது என்ன என்னங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? எண்ணெயில் ஒரு விசேஷமும் கிடையாது. தேங்காய் எண்ணெய் அவ்வளோதான். உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்குதோ அதை வச்சு ஜெபிக்கலாம். தேங்காய் எண்ணெய் இல்லை, இல்லைங்க நல்லெண்ணெய் தாங்க இருக்குது, பரவாயில்ல, எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி. அதனால் எண்ணெய்க்கு முக்கியமல்ல, விசுவாசம். இயேசு சொன்னார், உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் எண்ணெய் பூசி ஜெபம் பண்ண கடவன் இயேசுவின் நாமத்தினாலே. அந்த எண்ணெயில் என்ன விசேஷம்னா, அது ஒரு காரியத்தை நினைப்பூட்டுகிறாரு. எந்த எண்ணெயும் கசக்கி பிழிஞ்சு தான் எடுப்பாங்க. தெரியல, தேங்காய் எண்ணெயாக இருக்கட்டும் நல்லெண்ணெயாக இருக்கட்டும், இதனால ஒரு வித்தை கசக்கி பிழிஞ்சு. இயேசு சிலுவையிலே நமக்காய் கசக்கி பிழியப்பட்டார். அவர் கடைசி சொட்டு ரத்த வரைக்கும் சிலுவையில் நம்முடைய பாவம், சாபம், ரோகம், நம்முடைய தோஷம் எல்லாத்துக்காக பரிகாரமாக தன் ரத்தத்தை சிந்தினார். அதை நினைவுபடுத்துவதா அந்த எண்ணெய். ரெண்டாவது, இந்த எண்ணெய் பரிசுத்த ஆவியானவரை குறிக்கும், அனாயிண்டிங். அப்போ ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை. இந்த விசுவாசத்தோடு எண்ணெய் பூசி ஜெபிங்க, அற்புதம் நடந்துடும். சரி, அடுத்து சகோதரி சந்தனமேரி, ராணிப்பேட்டை. இவங்களுக்கு ஒரு அற்புதம் நடந்திருக்கு பாருங்களேன். கடந்த ஆகஸ்ட் மாதம் என்னுடைய ரெண்டு மார்பகத்திலும் அதிகமாக வலி ஏற்பட்டது. இதனால் மருத்துவமனைக்கு சென்றேன். பரிசோதித்த மருத்துவர், உங்களுடைய ரெண்டு மார்பகத்திலும் கட்டி இருக்கிறது, இதனால் தொடர்ச்சியாக மாத்திரை சாப்பிட வேண்டும் என்று கூறினார்கள். மருத்துவர் உங்களுக்கு கட்டி இருக்கிறது என்று கூறியவுடன் அதிகமாக பயந்து அழுது கொண்டே இருந்தேன். உடனே நாலுமாவடியில் உள்ள இருபத்தி நான்கு மணி நேர ஜெப மையத்திற்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு ஜெபிக்க கேட்டுக்கொண்டேன். ஊழியக்காரர் எனக்காக பாரத்தோடு ஜெபித்துவிட்டு, பயப்படாதீர்கள், ஆண்டவர் சுகம் தருவார், தொடர்ந்து எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணுங்கள் என்று கூறினார். நானும் தினமும் எண்ணெய் பூசி ஜெபித்து கொண்டு வந்தேன். ஒவ்வொரு வாரமும் ஒளிபரப்பாகும் ஜெபிக்கலாமாக நிகழ்ச்சியை பார்த்து விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டு வந்தேன். கடந்த டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி மறுபடியும் மருத்துவமனைக்கு சென்று பரிசோதித்த பார்த்தபோது மருத்துவரும் ஆச்சரியத்தோடு, இப்பொழுது உங்களுக்கு கட்டி இல்லை, இனி எந்த மாத்திரை சாப்பிட வேண்டாம் என்று கூறிவிட்டார். இப்பொழுது என் மார்பகத்தில் எந்த வலியும் இல்லை, நான் நல்ல சுகத்தோடு இருக்கிறேன். ஜெபத்தை கேட்டு அற்புதமாக கட்டியை மறை செய்த இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். கர்ப்பப்பையிலிருந்து கட்டியை மறைய பண்ணார், இவங்க மார்பிலிருந்து கட்டியை இயேசு மறைய பண்ணிட்டார். இது என்னங்க நடக்குது அப்படின்னா, விசுவாசமுள்ள ஜெபம். இயேசுவின் மீது வைக்கிற விசுவாச ஜெபத்தில் இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதம். இது மாதிரி ஆயிரக்கணக்கான மக்கள் சுகம் பெற்றிருக்கிறாங்க. எவ்வளோ ஆச்சரியம் இல்லை? உங்கள் வாழ்க்கையில் கேன்சர் கட்டி, டிபி கட்டி, தைராய்டு கட்டி, ஏதோ ஒரு கட்டிங்க, டியூமர் வந்துட்டுன்றாங்க, அவ்வளோதான் சொல்கிறீங்களா? விசுவாசத்தோடு கை வைத்து ஜெபிங்க. இல்லை இந்த எண்ணெயை பூசி, சும்மா எண்ணெய் ஒரு நேரத்தில் ஒரு சொட்டு பூசிட்டு கை வைத்து நீங்களே கை வைத்து ஜெபித்து கொள்ளலாம். அல்லது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற யாரையாவது ஜெபிக்க சொல்லலாம். ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்கும். அது என்ன இருபத்தி நாலு மணி நேரம் ஜெப மையம். இருபத்தி நாலு மணி நேரமும் ஜெப உதவிக்கு நாங்கள் ஆட்களை வைத்திருக்கிறோம். சென்னையில், எங்கள் நாலு மாவட்டியில், பெங்களூரில் மூன்று இடத்துலையும் இரவு பகலாக தெய்வ பிள்ளைகள் வருவாங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சத்துக்கு அதிகமான பேர் ஃபோனில் தொடர்பு கொண்டு ஜெபிக்கிறாங்க. நிறைய பேருக்கு அற்புதம். பார்த்தீங்களா, ரெண்டு பேரை சொ சொல்லிட்டாங்க அற்புத சுகம் பெற்றதை. இதே மாதிரி ஜெபம், உங்களோட இணைந்து ஜெபிக்க யாரும் இல்லையே நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். எனி டைம் இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே ஆட்கள் இருப்பாங்க. ஃபோன் பண்ணி ஜெபிக்கலாம். சிலருக்கு எனக்கு தமிழ் தெரியாதுங்களே, கன்னடத்தில் தான் பேசுவேன், தெலுங்கில் தான் பேசுவேன்னா, தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு எல்லா மொழியிலையும் பேசுவதற்கு ஆட்களை நியமித்திருக்கிறோம். நீங்கள் அந்தந்த நம்பருக்கு அந்தந்த லாங்குவேஜில் கால் பண்ணிங்கன்னா உங்கள் மொழியிலேயே பேசி உங்களுக்காக ஜெபிப்பாங்க. நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அந்த நம்பருக்கு இப்போ கூட அவங்க ஆயத்தமாக இருக்கிறாங்க. நிறைய பேர் இப்போ நூறு பேருக்கு மேலே இப்போ ஃபோனில் ரெடியாக இருக்கிறாங்க. நீங்கள் கால் பண்ணால் உடனே எடுத்து உங்களுக்காக ஜெபிப்பாங்க. சரியா? ஓகே. அடுத்தது சகோதரி ஜானகி தர்மபுரி. இவங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடந்திருக்கு பாருங்களேன். நான் பதினைந்து வருடமாக பிசாசு போராட்டத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தேன். எப்பொழுதும் என் மனதில் தெளிவே இருக்காது. நான் என்ன செய்கிறேன் என்று தெரியாமல் ஏதாவது செய்து கொண்டிருப்பேன். எங்கே போகிறேன் என்று தெரியாமல் எங்கேயாவது சுற்றி கொண்டிருப்பேன். என் வஸ்திரங்களை கிழித்து கொள்ளுவேன். என்னால் எந்த வீட்டு வேலைகளை செய்ய முடியாது. என் கணவரும் என் பிள்ளைகளும் தான் என்னை பார்த்து கொண்டார்கள். எவ்வளோ கஷ்டம் இல்லை? மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. என்ன பேசுகிறேன்னு தெரியாது, எங்கே போகிறேன்னு தெரியாது. ரொம்ப வேதனையான ஒரு காரியம். அந்த வீட்டு பிள்ளைகள் பாருங்கள், என் கணவரும் என் பிள்ளைகளும் தான் என்னை பார்த்து கொண்டார்கள். இரவு நேரத்தில் தூக்கம் வராது. கண்ணை மூடினாலே அநேக உருவங்கள் தோன்றி பயமுறுத்தும். இதற்காக மனநல மருத்துவரிடம் சென்று சிகிச்சை பெற்றும் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. என்னுடைய கணவர் அநேக கோயில்களுக்கு அழைத்து சென்று பூஜை மற்றும் அநேக பரிகாரங்கள் செய்தார். அநேக மந்திரவாதிகளிடமும் அழைத்து சென்று ஒரு லட்சம் ரூபாய் வரை செலவு செய்தார். ஆனாலும் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இப்படி பதினைந்து வருடமாக இந்த பிசாச போராட்டத்தினால் நான் மிகவும் சிரமப்பட்டு வந்தேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருடம் ஒரு மாதத்தில் நாலு மாவட்ட தேவனுடைய கூடாரத்தில் நடைபெற்ற திறப்பின் வாசல் ஜெபத்தில் கலந்து கொண்டேன். ஜெப நேரத்தில் தேவனுடைய வல்லமை என்மேல் இறங்கியது. எனக்குள் இருந்த பிசாசு அலறி என்னை கீழே தள்ளி அலை கழித்து வெளியேறியது. அந்த இரவு நடைபெற்ற ஜெபிக்கலாமாங்க நேரலை நிகழ்ச்சியை பார்த்தேன். ஜெப நேரத்தில் நீங்கள் என்னுடைய பெயரை சொல்லி அழைத்து உங்கள் குடும்பத்தில் உள்ள சாபங்கள் விலகுகிறது, உங்கள் மேல் இருக்கிற பில்லி சூனிய கட்டுகளை ஆண்டவர் இயேசு உடைத்து போடுகிறார் என்று சொல்லி ஜெபம் செய்தீர்கள். அந்த நேரத்தில் கர்த்தருடைய கரம் என்னை தொட்டதை உணர்ந்தேன். உடனே என் சரீரத்தில் இருந்த பாரங்கள் நீங்கி லகுவானது. அன்று இரவே நான் நன்றாக தூங்கினேன். அந்த நாளிலிருந்து தெளிந்த மனநிலை எனக்கு வந்துவிட்டது. இப்பொழுது நான் நன்றாக இருக்கிறேன். என் கணவரையும் பிள்ளைகளையும் கவனித்துக் கொள்கிறேன். இப்பொழுது எந்த உருவமும் என் கண்முன் வருவதில்லை. என்னை பெயர் சொல்லி அழைத்து பதினைந்து வருடமாக எனக்கு இருந்த பிசாச போராட்டத்தை நீக்கி பரிபூர்ண விடுதலை தந்த இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை! பதினஞ்சு வருஷம் மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில் அந்த பிசாசு போராட்டம், அது ஒரு பயங்கரமான ஒரு ஆவி. ஆண்டவர் பாருங்க விடுதலை கொடுத்தார். சாபத்து நிமித்தம் தொடர்ந்து வந்தது. சாபக்கட்டுகளை அறுத்தார். இன்றைக்கி நல்லா இருக்காங்களே. லட்சக்கணக்காக பணம் செலவு பண்ணி விடுதலை இல்லை. இயேசு இலவசமாய் சுகம் தருகிறார். இயேசுகிட்ட சுகம் பெற காசெல்லாம் கொடுக்க தேவையில்லை. யாராவது கிறிஸ்தவ ஊழியக்காரன்னு காசு கொடுங்க ஜெபிக்கிறேன்னா நம்பாதுங்க, அவன் டூப்ளிகேட். அவங்க வந்து உண்மையான ஊழியக்காரனாக இருக்க முடியாது. உண்மையான இயேசு இலவசமாய் பெற்றுங்க, இலவசமாய் கொடுங்கன்னு தான் ஆண்டவர் சொல்கிறார். அதனால் ரட்சிப்பு இலவசம், சுகம் இலவசம், விடுதலை இலவசம், இயேசு கிறிஸ்துகிட்ட ஆசீர்வாதம் இலவசம். எந்த காசும் கேட்க மாட்டார். விசுவாசத்தோடு வந்து கேட்டிங்கன்னா போதும், இப்போவே உங்களுக்கு அற்புதம் நடக்கும். அவ்வளோதான். சரி, அடுத்தது இன்னொரு சகோதரர் சுந்தர்ராஜ், கடலூர். நான் நாற்பது வருடமாய் மது அருந்தும் பழக்கத்திற்கு அடிமையாக இருந்தேன். ஒரு நாள் கூட குடிக்காமல் என்னால் இருக்க முடியாது. நாற்பது வருஷம், என்ன பயங்கர நாற்பது வருஷம் என்பது. தினமும் குடித்து விட்டு வந்து என் மனைவியிடம் சண்டையிடுவேன். நான் வேலை செய்யும் சம்பளம் முழுவதையும் குடித்தே முடித்துவிட்டு என் மனைவியிடம் பணம் கேட்டு தொந்தரவு செய்வேன். அவள் இல்லை என்று சொன்னாலும் யாரிடமாவது வாங்கி கொடு என்று கட்டாயப்படுத்துவேன். இதனால் எங்கள் வீட்டில் வறுமையும் கடன் பிரச்சனையும் அதிகரித்தது.
ஒரு நாள் கூட எங்கள் வீட்டில் நிம்மதியே இருக்காது. இப்படி நாற்பது வருடமாய் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருந்து வந்தேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நாலு மாவட்ட தேவனுடைய கூடாரத்தில் நடைபெற்ற திறப்பின் வாசல் ஜெபத்தில் கலந்து கொண்டேன். அது என்னங்க திறப்பின் வாசல் ஜெபம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது வந்து நம்ம நாலு மாவடி இந்த கூட்டம் இருக்குல்ல, தேவனுடைய கூடாரத்தில் ஒவ்வொரு மாதமும் கடைசி சனிக்கிழமை ஒரு உபவாச ஜெபம். அதுக்கு பேர் திறப்பின் வாசல் ஜெபம். தேவனுக்கும் மனிதருக்கும் நடுவாக நின்று மனிதர்களுக்காக பரிந்து பேசி மன்றாடி ஜெபிக்கிற ஜெபம். தேசத்துக்காக, தேசத்தின் நன்மை ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிற ஜெபம். அதில் ஒரு நாற்பதாயிரம் பேர் ஒவ்வொரு மாதமும் கூடி வந்து ஜெபம் செய்வாங்க. கடைசியில் வந்திருக்கிற வியாதியஸ்தர் அவங்களுடைய சுகத்துக்காக ஜெபிக்கிறது உண்டு. அதுதான் திறப்பின் வாசல் ஜெபம். அது கடைசி சனிக்கிழமை காலை ஒன்பதுலேருந்து மூன்று மணி வரை நடைபெறும். அந்த ஜெபத்துக்கு தான் வந்திருக்கிறாங்க. ஜெப நேரத்தில் நீங்கள் குடிப்பழக்கத்தில் உள்ளவர்களின் விடுதலைக்காக ஜெபம் செய்தீர்கள். அப்பொழுது நானும் மேடைக்கு முன்பாக வந்து என் பாவத்தை இயேசுவிடம் அறிக்கை செய்து மிகவும் அழுது ஜெபம் செய்தேன். ஜெபித்துவிட்டு சென்ற மறுநாள் இரவு என்னுடைய சொப்பனத்தில் இரண்டு ஆவிகள் என்னை விட்டு வெளியேறியதை பார்த்தேன். அப்போ அவர் குடிக்க வச்சது என்னது? ரெண்டு பொல்லாத ஆவி, குடிவெறியின் ஆவி. இப்போ இயேசுகிட்ட வந்த உடனே அந்த ஆவி வெளியேறி போய்விட்டது. அந்த நாளிலிருந்து குடிக்க வேண்டும் என்ற எண்ணம் முற்றிலும் என்னை விட்டு போய்விட்டது. நான் குடிப்பதை நிறுத்தி ரெண்டு வருடத்திற்கு மேலாகிறது. மறுபடியும் குடிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் வரவே இல்லை. இதுதான் மெய்யான விடுதலை. இயேசு கிறிஸ்து விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வசனம் சொல்லுது. இதுதான் மெய்யான விடுதலை. இயேசு கிறிஸ்து கொடுக்கிற விடுதலை பூரண விடுதலை. இப்பொழுது தினமும் வேதம் வாசித்து ஜெபிக்கிறேன்.